திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். நீரும் சிரசிடை 12 அங்குலம் ஓடும் உயிர் எழுத்தோங்கி உதித்திட நாடுமின் நாதாந்த நம்பெருமான் உகந்து ஆடும் இடந்திரு அம்பலந்தானே.
திருச்சிற்றம்பலம். நீரும் சிறுசிடை 12 அங்குலம் என்று தொடங்கும் பாடலை காணலாமா? தலைக்கு மேலே 12 அங்குல உயரத்தில் இருப்பது என்ன? துவாதசாந்த பெருவெளி. தியானம் செய்து கீழ்நோக்கி செல்லும் ஆன்மாவை என்ன செய்ய வேண்டும்? மேல் நோக்கி செல்ல விட வேண்டும். நாதம் ஒடுங்கிய நாதாந்தத்தில் விளங்குபவன் நம் நந்திபிரான். அவன் விருப்பத்துடன் நடனம் புரியும் திரு அம்பலம் இந்த துவாதசாந்த பெருவெளியே ஆகும். இங்கே நீர் என்பது சாதாரண நீரை குறிக்காமல் உடலின் ஆதார சக்தியான பிராணவாயுவை குறிக்கிறது. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். நீர் என்பது என்ன? பிராணவாயுவை குறிக்கிறது. சிரசுக்கு, அதாவது சிரஸ் என்றால் என்ன? தலை. தலைக்கு மேலே, அதாவது நம் தலைக்கு மேல் உள்ள வெற்றிடத்தில் யோக சாஸ்திரப்படி நாம் மூச்சை விடும்போது அது மூக்கிலிருந்து வெளிவந்து வெளியேயுள்ள ஆகாயத்தில் சுமார் 12 அங்குலம் வரை பரவி மீண்டும் உள்ளே இழுக்கப்படுகிறது. இதுவே வெளிநாசி தூரம் அல்லது பகிராங்க பிராணம் எனப்படுகிறது. மூக்கு வழியாகத்தானே நாம் மூச்சை விடுகிறோம். அது 12 அங்குலம் சென்றுவிடும். அதாவது பிராணவாயுவானது, மூச்சானது மூக்கு நுனியிலிருந்து வெளிப்பட்டு தலைக்கு மேலே உள்ள வெற்றிடத்தில் 12 அங்குலம் தூரம் வரை இயங்குகிறது. ஓடிக்கொண்டிருக்கும் அந்த மூச்சு இருக்கிறதே, இந்த ஓட்டத்தை நிறுத்தி மேல் நோக்கி உயர்ந்து உள்ளுக்குள்ளேயே நிலை பெற்று ஒளியாக வெளிப்பட என்று கூறுகிறார். எழுந்து ஓங்கி உதித்திட என்று கூறுகிறாரே, அதுதான். அதாவது இவ்வாறு வெளியில் இயங்கும் பிராண ஓட்டத்தை உள்ளேயே நிறுத்தி அந்த உயிரின் சக்தி மேல் நோக்கி எழுந்து ஞான ஒளியாக பிரகாசிக்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? தேடுங்கள், தியானியுங்கள். நாதம் அந்தம், நாதாந்தம் என்று கூறுகிறாரே, அதை பிரித்தால் நாதம் அந்தம் என்று வரும். நாதத்தின் எல்லை, நாதம் அந்தம் என்றால் என்ன? கடைசி. நாதத்தின் எல்லை, ஓசையின் முடிவு, அதாவது எல்லாவற்றையும் கடந்த துரியாதீத்த நிலை அல்லது சிவானந்த பெருவெளி. நம்முடைய பெரிய தலைவன் இறைவன் விரும்பி ஆனந்தமாக அவன் அதை கொடுப்பான். இதன் விளக்கம் என்ன? நாதத்தின் எல்லையை கடந்து நிற்கும் நம்முடைய தலைவனான சிவபெருமான் ஆனந்தமாக நடனமாடும் இடத்தை தேடி அடையுங்கள் என்று கூறுகிறார். இறைவன் நடனமாடும் இடம் அதுவே என்ன? திரு அம்பலம், சிற்றம்பலம் என்று கூறுகிறோமே, அதுதான்.
அந்த சிற்றம்பலம் என்பது வெளியில் உள்ள தில்லை அல்ல, அது நம் தலையின் உச்சியில் சகசிராரத்தின் நாதத்தின் எல்லையில் உள்ள ஞான பெருவெளியாகும் என்று கூறுகிறார். ஒருவன் மூச்சை வெளியே 12 அங்குலம் ஓடவிடாமல் உள்ளுக்குள்ளேயே நிறுத்தி அந்த பிராண சக்தியை மேல் நோக்கி எழுப்பினால் அவன் தன் தலை உச்சியின் உள்ள நாதத்தின் முடிவில் சிவபெருமான் ஆனந்தமாக ஆடும் உண்மையை சிற்றம்பலத்தை காண முடியும். உண்மையான சிற்றம்பலம் உடலின் உள்ளேயே உள்ளது. நந்தன் என்ற அழகான ஆழமான பக்தன் ஒருவன் இருந்தான். அவன் எப்போதும் சிவபெருமானை நேரில் காண ஆசைப்பட்டான். அவன் தில்லை சிற்றம்பலத்துக்கு சென்று நடராஜ பெருமானை வழிபட்டான். ஆனால் அவனது மனம் அமைதியே அடையவில்லை. ஒரு முறை நந்தன் குகை ஒன்றில் தியானம் செய்து கொண்டிருந்த போது மூச்சு பயிற்சி செய்வதின் சிரமம் ஏற்பட்டது. அவனது மூச்சு வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. அப்போது அவனது குருநாதர் அவன் அருகே வந்தார். நந்தா, உன் வேகம் ஏன் குறையவில்லை? நீ இறைவனை தேடுவது வெளியே அல்ல, உன் உள்ளே என்பதை உணர்ந்து கொள். திருமூலர் சொன்னதை கேள் என்று கூறி பாடினார். நீரும் சிறுசிடை 12 அங்குலம் ஓடும் உயிர் எழுந்து ஓங்கி உதித்திட என்று கூறினார். குரு விளக்கம் அளித்தார். நந்தா, உன் மூச்சு நுனியிலிருந்து, அதாவது உன் நாசி நுனியிலிருந்து வெளியேறி உன் தலைக்கு மேலே 12 அங்குலம் தூரம் வரை ஓடிச் செல்கிறது. உன் சக்தி வீணாக வெளியில் விரயமாகிறது பார். நீ ஓடும் ஆற்றலை நிறுத்தி உள்நோக்கி அதை திருப்ப வேண்டும் அப்பா என்று கூறினார். அதை எப்படி செய்வது குருவே என்று பணிவுடன் கேட்டான். நீ மூச்சை உள்ளே இழுக்கிறாய் அல்லவா, அதை வெளியே விடாமல் உள்ளேயே நிறுத்த பழக வேண்டும். இதனால் உன் பிராணசக்தி என்னாகிறது? கீழே போகாமல் மேல் நோக்கி உன் முதுகுத்தண்டின் வழியே ஊர்துவமாக, ஊர்துவம் என்றால் என்ன, மேல் நோக்கி எழுந்து விடுகிறது. அந்த சக்தி உன் உச்சந்தலையை அடையும் போது என்று நிறுத்திவிட்டார். குருநாதர் வானத்தை பார்த்து கையை நீட்டி சொன்னார். அதுவே நாதாந்தம் அப்பா. அந்த ஓசையின் எல்லையை நீ கடந்து விடுவாய். அங்குதான் உன் நம்பெருமான் சிவன் இருக்கிறாரே, எல்லையற்ற ஆனந்தத்தில் நடமாடிக்கொண்டிருப்பார். அந்த இடம்தான் உண்மையான திரு அம்பலம். நீ தில்லையில் தேடிய ஆனந்த நடனம் உன் தலைக்குள்ளேயே நிகழும். நந்தன் குருவின் உபதேசத்தை பற்றி கொண்டான். அவன் தனது மூச்சோட்டத்தை கட்டுப்படுத்தி பிராணசக்தியை மேல் நோக்கி எழுப்பினான். சில கால பயிற்சிக்கு பின் ஒரு நாள் தியானத்தில் இருக்கும்போது அவனது உச்சந்தலையில் ஒரு பேரொளி வெடித்தது. ஓசையற்ற நாதம் கேட்டது. எல்லா ஓசைகளுக்கும் அப்பாற்பட்ட ஒரு சிவானந்த பெருவெளியில் அவன் திளைத்தான். அங்கு அவன் தேடிய நடராஜ பெருமான் எப்படி இருந்தார்? ஒளி வடிவமாக கூத்தாடி கொண்டிருந்தார். நந்தன் புரிந்து கொண்டு விட்டான். உடல் ஒரு கோவில்தான். பிராணாயாமம் என்பது இறைவனை உள்ளேயே காணும் வழி. நாதாந்தமே உண்மையான சிற்றம்பலம். அவன் வெளியில் ஓடிய சக்தியை உள்ளுக்குள் நிறுத்தி நித்யானந்தத்தை பெற்றான். இப்படியாக திருமூலர் இந்த பாடலுக்கு எவ்வளவு அழகாக விளக்கத்தை வைத்துள்ளார் பாருங்கள். நீரும் சிறு சிடை 12 அங்குலம் ஓடும் உயிர் எழுந்து ஓங்கி உதித்திட நாடுமின் நாதாந்த நம் பெருமான் உகந்து ஆடும் இடம் திரு அம்பலம் தானே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.